வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு அல்லது கடை எதுவாக இருந்தாலும் சரி, டைல்ஸ் ஒட்டுவதற்கு எவ்வளவு செலவாகும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு கடையில் வந்து டைல்ஸ் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து முந்நூறு சதுரடி இந்த கடை வந்து இதுக்கு டைல்ஸ் ஒட்டுறதுக்கு எவ்வளவு செலவானது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். டைல்ஸு மற்றும் எம்சாண்டு, சிமெண்ட்டு, வேலை கூலி, அதை டைல்ஸ் ஒட்டுற கூலி, இதர செலவுகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோனுடைய லாஸ்ட்டில் நான் வந்து எவ்வளோ செலவானதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ எல்லாருமே எதிர்பார்க்குறது வந்து ஒரு ஒர்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு செலவாகும் என்பதை தெரிஞ்சுக்கிற எல்லோரும் விரும்புவோம். ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கார்பெண்டர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, மொதல் வந்து எவ்வளோ பட்ஜெட் வரும், இந்த வேலைக்கு எவ்வளோ பட்ஜெட் வரும் அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம அந்த வேலையை செய்வோம். அதனால் வந்து புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு வந்து இந்த டவுட் இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் வந்து டைல்ஸ் ஒட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறத நான் இப்போ உள்ள ரேட்டுக்கு ஓரலாக வந்து நான் சொல்ல போகிறேன். ஒருவேளை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ரேட்டு வித்தியாசப்படும். இப்போ நான் வந்து Virudhunagar இல் உள்ள ரேட்டு சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்கள் ஊரில் வந்து ரேட்டுகள் வித்தியாசப்பட்டுச்சுன்னா அதை வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து டைல்ஸ் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபா ரேட்டு பதினஞ்சாயிரரூவா, எம்சாண்டு ஒரு யூனிட்டு நாலாயிரத்தி ஐநூறு, சிமெண்ட் ஏழு மூடை நானூறு ரேட்டு ரெண்டு எண்ணூறு, கூலி முந்நூறு சதுரடிக்கு இருபது ரூபா ரேட்டு ஆறாயிரரூவா, இதர செலவுகள் ஐநூறு, மொத்தம் இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூறுரூவா. ஆவரேஜ் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தொண்ணூத்தாறு ரூபா ரேட்டு வருது. இதில் வந்து உங்கள் ஊரில் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டை கால்குலேட் பண்ணி கணக்கு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.